ஷாரோனின் ராஜாவே, சீயோனின் ராஜாவே.
பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நீதிமொழிகள் எட்டு பதினேழை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வேத வசனத்தை சற்று நீங்கள் கவனித்து பார்த்தால் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன் என்று ஆண்டவர் பேசுகிறார். பாருங்கள், இன்றைக்கு ஆண்டவர் மட்டுமே நம்மளை நேசித்து கொண்டே இருக்க வேண்டும், நான் அவரை நேசிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற எத்தனையோ நபர்களை இந்த பூமியிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய நேசம் அல்லது நம்முடைய அன்பை பற்றி நமக்கு நன்றாக தெரியும். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்முடைய அன்பு மாறிக்கொண்டே இருக்கும். அது சில நேரத்திலே நல்ல ஒரு அன்பாகவும், சில நேரத்திலே அது சுயநலம் கலந்ததாகவும் அது இருக்கிறது. ஆனாலும் தேவன் இந்த நிலையற்ற நம்முடைய அன்பை அவர் எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு தகுதியற்றதாய், அவருடைய அன்புக்கு தகுதியற்றதாய் இருந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு நம்மளை அவர் ரொம்ப நேசிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆம், இயேசு உங்களை நேசிக்கிறார். அவருடைய நேசத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நீங்களும் அவரை நேசிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, வேதவசனமும் அப்படித்தானே சொல்லுகிறது, என்னை நேசிக்கிறவர்களை நானும் நேசிக்கிறேன். ஆம், தேவனுடைய நேசம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே வருமானால் அதை காட்டிலும் இந்த பூமியிலே வேறொரு உயர்ந்த பொக்கிஷம் வேற ஒன்றும் இருக்க முடியாது. பாருங்கள், யாத்திராகமம் இருபது ஆறு சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நான் எங்கோ ஒரு திசையிலே ஓடிக்கொண்டிருப்பேன், ஏதோ ஒன்றை செய்து கொண்டிருப்பேன், ஆனால் அவர் என்னை நேசிக்க வேண்டும் என்று சொல்வது தவறு.
அவருடைய நேசத்தையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் நீங்கள் விரும்பினால் அவரிடத்திலே நீங்கள் அன்பு கூர்ந்து அவர் கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடந்தேறுகிறது. ஆகவே இந்த நாளிலே நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து பாருங்கள். அவர் உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுத்திருக்கிறார் அல்லவா? அவர் உங்களுக்காக மரித்திருக்கிறார் அல்லவா? அவர் உங்களுக்காக இன்று உயிரோடு கூட எழுந்து பிதாவின் வலது பார்சத்திலே உங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்போ நீங்க அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும் அல்லவா? ஆகவே இந்த நாளிலே அவரிடத்தில் அன்பு கூர்ந்து பாருங்கள். அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உங்களுக்கும் உங்கள் சந்ததிக்கும் அவர் இரக்கம் செய்கிறவராக இருப்பார். இன்னும் பாருங்கள், உபாகமம் ஆறு அஞ்சு சொல்லுகிறது, நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்போ நம்முடைய அன்பை அந்த பரலோக தேவன் எதிர்பார்க்கிறார். அவர் நம்முடைய அன்பை பற்றி நன்றாக தெரியும். இது நிலையற்ற அன்பு, இது சோர்ந்து போகிற அன்பு, இது ஒரு பலவீனமான அன்பு என்று அறிந்திருந்தாலும் அந்த அன்பை அவர் நம்மிடத்திலே கேட்கிறார். என் மகனே, என் மகளே, நீ என்னிடத்தில் அன்பு கூர்ந்தால் நானும் உன்னிடத்தில் அன்பு கூர்ந்து உன்னை கனம் பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு பாருங்கள், அநேக வாலிப தம்பிமார்கள் அம்மா எனக்காக ஜெபிப்பார்கள், அப்பா எனக்காக ஜெபிப்பார்கள், அல்லது சில கணவர்மார்கள் என் மனைவி எனக்காக ஜெபிப்பாள் என்று சொல்லி மிகுந்த நிர்விசாரமாக ஆண்டவரை தேடாமல் ஆண்டவரை விட்டு வெகு தூரமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சில கூட்டம் அல்ல, இன்றைக்கு திரளான கூட்டம் இன்றைக்கு காணப்படுகிறது. அருமையான வாலிப சகோதரனே, சகோதரியே, வாலிப தம்பியே, அருமையான சகோதரனே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு அற்புதம் நடக்கவில்லை, எனக்கு இயேசு அற்புதம் செய்யவில்லை, இயேசு என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று மன துக்கத்தோடு கூட உங்கள் பாதைகளிலே புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களிடத்தில் என்ன கேட்டார்?
சொத்து சுகத்தை ஆண்டவர் உங்களிடத்தில் கேட்டாரா? இல்லை பலியை கேட்டாரா? இல்லை எந்த விலையேற பெற்ற காரியத்தை உங்களிடத்தில் கேட்டார்? உங்களிடத்தில் அவர் கேட்பதெல்லாம், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடு அன்பு கூறு, உன் முழு ஆத்துமாவோடு அன்பு கூறு, உன் முழு பலத்தோடு அன்பு கூறு என்றுதானே சொல்லுகிறார். சற்று நீங்கள் இதை செய்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களை அவரும் நேசிக்கிறார். ஆம், அவருடைய நேசம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பொக்கிஷம். அவருடைய நேசம் நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு ஆசீர்வாதம். அவருடைய அன்பு நம்முடைய தொழிலுக்கு மிகப்பெரிய ஒரு துணை. அவர் மட்டும் கூட இருந்தா போதும், இந்த உலகத்தில் நம்மை போல ஒரு பாக்கியவான் வேற ஒருவன் இருக்க மாட்டான். ஆகவே தேவனிடத்திலே அன்பு கூறுங்கள், அவரும் உங்களிடத்திலே அன்பு கூர்ந்து உங்களை கனப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிறதுனாலே நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்று ஒரு கேள்வி உங்களிடத்தில் இருக்கும். நான் ஆலயத்திற்கு போனால் எனக்கு சம்பளம் யார் தருவா? நான் வேதத்தை வாசித்தால் எனக்கு சம்பளம் யார் தருவா? நான் என் வேலையை பார்க்க வேண்டாமா? நான் வாழ்க்கையில் உயரணும்னா நான் ஓடுனாதான் என் குடும்பம் உயரும் அப்படின்னு சில பல சகோதரர்கள் சொல்லிக் கொள்ளுகிறார்கள் உள்ளத்தில். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒரு மனுஷனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் தந்து அவனுடைய பாதைகளிலே அவனை உயர்த்துகிறவர் கர்த்தர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீதிமொழிகள் எட்டு பதினாலு சொல்லுகிறது, ஆலோசனையையும் மெய்ஞானமும் என்னுடையவைகள், நானே புத்தி, வல்லமை என்னுடையது. எவ்வளோ அழகான வசனம் பார்த்தீங்களா? உங்கள் படிப்பை விட, உங்களுடைய ஜன பந்துக்களை விட, உங்கள் உறவுகளை விட, உங்களை உயர்த்துவதற்கு நீங்கள் போட்டிருக்கிற அடித்தளங்களை விட இயேசு கிறிஸ்துவினுடைய ஆலோசனையும் புத்தியும் வல்லமை உள்ளது. உங்க வழிகளிலே உங்களை உயர்த்த அவரால் முடியும். ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வழிகளில் ஓடிக்கொண்டிருக்கிற மகனே மகளே, நீ என்னை நேசித்து பாரு, நான் உனக்கு உன்னுடைய படிப்பில், உன்னுடைய வேலையில, தொழில்களில் வல்லமையை தருவேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். இன்னும் பாருங்கள், நீதிமொழிகள் எட்டு பதினஞ்சு, என்னாலே ராஜாக்கள் அரசாளுகிறார்கள், பிரபுக்கள் நீதி செலுத்துகிறார்கள். அப்போ பூமியிலே உயர்ந்திருக்கிற உயர்ந்த அதிகாரம் கொண்ட எல்லா மனிதர்களுக்கும் அவர் அரசாளுகிற புத்தியையும் அரசாளுகிற அந்த அறிவையும் ஞானத்தையும் கொடுக்கிறார். உங்களுக்கும் உங்க தொழிலை எப்படி செய்யணும், உங்க பாதையில் நீங்க எப்படி வெற்றி அடையணும், உங்க குடும்பத்தை நீங்க ஜெயமுள்ளதா எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு அவர் கற்றுக் கொடுப்பார். ஆகவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், பணத்திற்கு பின்னே ஓடிக்கொண்டிருக்கிற சகோதரனே, பொருளாசையில் மயங்கி திரிகிற சகோதரியே, படிப்பு தான் என்னை உயர்த்தும் என்று அதற்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து ஞாயிற்றுக்கிழமையிலும் ஆராதனைக்கு போகாமல் படித்து கொண்டிருக்கிற வாலிப தங்கச்சியே, அருமையான வாலிப தம்பியே, உன்னை உயர்த்துவது தேவனுடைய கையிலே இருக்கிறது. அவர்தான் ராஜாக்களுக்கும் பிரபுக்களுக்கும் நீதி செலுத்த ஞானம் கொடுக்கிறார். இன்னும் பாருங்கள், நீதிமொழிகள் எட்டு பதினாறு, என்னாலே அதிகாரிகளும் பிரபுக்களும் பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளும் ஆளுகை செய்து வருகிறார். எவ்வளவு பெரிய தேவன் பார்த்தீங்களா? இவரை மாத்திரம் உங்க வாழ்க்கையில நீங்க இடம் கொடுத்து பாருங்க, அவரை நேசித்து பாருங்க. இவரே என் ராஜா, இவர் எனக்காக மரித்திருக்கிறாரே, இவர் எனக்காக உயிரோடு கூட எழுந்திருக்கிறாரே, இவர் எனக்காக அவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறாரே என்று விசுவாசித்து அவருக்கு வாழ்க்கையில இடம் கொடுத்து பாருங்கள். நீங்கள் சகல விதமான யோசனைகளையும் ஞானத்தையும் புத்தியையும் விவேகத்தையும் அடைந்து உங்களோடு கூட ஓடுகிற அநேகரை காட்டிலும் உங்களை சிறப்பு வாய்ந்தவர்களாக கர்த்தர் வைப்பார். கர்த்தருக்கு சோத்திரம். ஒன்று, அவர் ஞானமும் புத்தியும் அறிவையும் தருகிறார். ஆகவேதான் தேவனிடத்திலே நாம் அன்பு கூற வேண்டும். இரண்டாவது என்ன? வேத புஸ்தகத்திலே நீங்கள் வாசித்து பாருங்கள், அவரை நேசிக்கிற மக்களுக்கு நீதிமொழிகள் எட்டு பதினெட்டு சொல்லுகிறது, அவர் ஆஸ்திகளையும் ஐஸ்வர்யத்தையும் தருகிறார். இன்னைக்கு ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் எப்படி கிடைக்கிறது என்று இந்த உலகம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.
எங்கே திரவியம் உண்டு? எங்கே ஐஸ்வர்யம் உண்டு? எப்படி சம்பாத்தியம் பண்ணலாம்? தந்திரமான காரியங்களை இந்த உலகம் சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களுக்கும் தேடுகிறவர்களுக்கும் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கும் ஆஸ்தியையும் ஐஸ்வர்யத்தையும் தருகிறார். நீதிமொழிகள் எட்டு பதினெட்டு, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்திலே உண்டு. ஆம், அவருடைய கரத்திலே ஐஸ்வர்யம் உண்டு, கனம் உண்டு, நிலையான பொருள் உண்டு அவரிடத்தில். நீங்கள் ஐஸ்வர்யத்திற்காக வேறு ஒருத்தரையும், குழந்தை பாக்கியத்திற்காக இன்னொரு இடத்திற்கும் நீங்கள் ஓடுவது என்ன? உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேறு ஒரு இடத்திற்கு, கர்த்தர் விரும்பாத இடத்திற்கு நீங்கள் போகிறது என்ன? உங்கள் ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் சகல வல்லமையும் பொருந்தியவர். அவராலே ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் உங்களுக்கு தர முடியும். இன்னும் பாருங்கள், நீதிமொழிகள் எட்டு பத்தொன்பது சொல்லுகிறது, பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. ஆண்டவரிடத்தில் அவ்வளவு ஐஸ்வர்யம் உண்டு. ஆம், அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அதை கொடுப்பார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, உங்க தொழில், உங்க வேலை, உங்களுடைய காரியங்கள் எவ்வளவு தாழ்வாக, எவ்வளவு உடைக்கப்பட்ட நிலைமையிலே, எவ்வளவு கைவிடப்பட்ட நிலைமையிலே இருந்தாலும் ஆண்டவர் உங்களை உயர்த்தி நல்ல ஸ்தானத்தை கொடுத்து அவர் உயர்த்தி வைக்க அவரால் ஆகும். ஒருவனை தாழ்த்தவும் ஒருவனை உயர்த்தவும் உம்மால் ஆகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரிடத்துல வருவீங்களா? நீங்க இழந்து போன ஸ்தானத்தை இயேசு கிறிஸ்து தருவார். சிலுவையில் அடிக்கப்பட்டு உங்களுக்காக ஜீவனை கொடுத்தவர் அதை தருவார். வாருங்கள் சகோதரனே, வாருங்கள் சகோதரி, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்கள், நீதிமொழிகள் எட்டு இருபது, என்னை நேசிக்கிறவர்கள் மெய் பொருளை சுதந்தரிக்கும்படிக்கு, அவருடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கு. நீதிமொழிகள் எட்டு இருபத்தொன்னு, அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நடத்துகிறேன். உங்க களஞ்சியங்கள் வெறுமையா கிடக்கலாம்.
ஆனால் அதை நிரப்பும்படியான பாதையில அவரால் உங்களை அழைத்து கொண்டு போக முடியும். ஆகவே சகோதரனே, ஐஸ்வர்யத்திற்காக செல்வத்திற்காக நீங்கள் இன்னொரு இடம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவரை நேசியுங்கள். அவர் உங்களை நேசித்து இவைகளை உங்களுக்கு தருவார். இறுதியாக ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். அவர் இந்த பூமியில் மாத்திரம் ஆசீர்வாதத்தை தருகிறவர் அல்ல, பரலோகத்திலும் ஆசீர்வாதத்தை தருகிறவர். ஆம், அவர் நீதியின் கிரீடங்களை, பலனை அவர் கொடுக்கிறவர். பாருங்கள், வேத புஸ்தகத்திலே ஸ்தோத்திரம், ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதி உள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருள்வார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, நீங்கள் இந்த பூமியிலே நீங்கள் வாழ்ந்திருக்கிற நாளை பார்க்கிலும் பரலோகம் என்ற தேவன் தம்முடைய சொந்த கையால் கட்டி வைத்திருக்கிற அந்த வீதியிலே வாழப்போகிற நாட்கள் மிக அதிகம். ஆகவே அந்த ராஜ்யத்திற்காக என் இயேசு வருவார், நான் பரலோகம் செல்லுவேன், என் இயேசு எனக்காக பரலோகத்தை கட்டி அங்கிருந்து வரப்போகிறார் என்று ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரட்டும். ஏனென்றால் அவருடைய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுகிற யாவருக்கும் அவர் நீதியின் கிரீடத்தை, மகிமையின் கிரீடத்தை அவர் கொடுப்பாராம். நீங்கள் இந்த பூமியில் மாத்திரம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படவில்லை. பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டும். அந்த பரம வீதியிலே நீங்கள் உலாவ வேண்டும் என்று தேவன் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே இம்மைக்காக மாத்திரமல்ல, மறுமைக்காக உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் சகோதரனே, சகோதரியே. ஆகவே நீங்கள் அவரை நேசியுங்கள். நீங்கள் பரலோகவாசிகள். நீங்கள் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். இயேசு உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் உங்களுடைய தகப்பன். ஆகவே வேதம் சொல்லுகிறபடி, என்னை நேசிக்கிறவர்களை நானும் நேசிக்கிறேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம். இன்றைக்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. அப்பா, உம்மை நேசிக்க எனக்கு கற்றுத்தாங்க.
உங்களை ஆண்டவரே மனதார ஆண்டவரை நேசித்து உம்மை பின்பற்ற எனக்கு உதவி செய்யுங்க. அதற்கு தடையா இடையூறா வருகிற எல்லா காரியங்களையும் மேற்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்கன்னு நீங்க கேட்டு பாருங்க. ஆண்டவர் உங்க உள்ளத்துல வந்து உங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து உங்க வழிகளில் உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்துவார். தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? கண்களை மூடுங்க. அன்பின் பரலோக பிதாவே, எங்களை நேசிக்கிற தேவனே, அருமையான இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனையும் சகோதரியையும் நீர் நேசிக்கிறபடினாலே நன்றி. நீதிமொழிகள் எட்டு பதினேழின் படி என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன் என்று சொன்னீரே, அப்படியே நீர் அவர்களை ஆண்டவரே அன்பை எதிர்பார்க்கிறீர், அவருடைய நேசத்தை எதிர்பார்க்கிறீர். அவர்கள் இவ்வளவு நாளும் உலகத்திற்கு பின்பாக ஏதோ ஒரு காரியத்திற்கு பின்பாக சென்றாலும் அவருடைய மனதிலே உம்மை நேசிக்க, உம்மை தேட, உம்மை ஆராதிக்க அவர்களுக்கு உள்ளத்திலே வாஞ்சையை இன்று நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, அவர்களுக்கு தேவையான ஞானம், விவேகம், புத்தி இவைகளை தந்தருளும். அவர்களை அவருடைய பாதையிலே கர்த்தர் உயர்த்துவீராக. ஆஸ்திகளையும் ஐஸ்வர்யங்களையும் தருவேன் என்று சொன்னீரே, அப்படியே கொடுத்தவர்களை ஆசீர்வதித்தருளும். எல்லாவற்றிற்கும் மேலாக பரலோக வாஞ்சை உள்ளவர்களாய், உம்முடைய வருகையை எதிர்பார்க்கிறவர்களாய், உமக்காக ஜீவிக்கிறவர்களாய் அவர்களை நீர் நடத்துவீராக. உங்க கரத்தில் தாழ்த்துகிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.